நெற்குப்பையில் ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள நல்லூரணி மேற்கு கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமபக்த சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாடுடன் விமானத்தில் ஏறிச் சென்று வேத மந்திரங்கள் முழங்க புனித அபிஷேக நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவர் மீதும் அபிஷேக நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்த கோடிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவரும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் சேர்மன் சஞ்சீவி குடும்பத்தார் செய்திருந்தனர்.